இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா தட்டப்பயிறு சோறு செஞ்சுருக்கிறோம். வாங்க உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தட்டப்பயிறு சோறு சரிங்களா? ஆமாம், எப்படி செஞ்சுருக்கோம் பார்த்துங்க. ரெசிபி வந்து நமக்கு போட டைம் இல்லை, என்னால் போட முடியல, ஏன்னா கொஞ்சம் தெரியல. இப்போ என்ன பண்ணோன்னா இது மேலே கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் லேசாக விட்டுக்கிறீங்க. நெய் இருந்தால் நெய் விட்டுக்கலாம், நெய் தீந்துருச்சு. சரியா? ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுங்க. இப்படி விட்டுட்டு ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தோம்னாக்கா, இந்த கரண்டி இருக்குது வரும், இந்த கரண்டி வச்சு இப்படி கிண்டுறோம் அப்படி. சரியா? இப்படி நல்லா உடச்சி வரும் அப்படி. ஆவி அடிச்சிட்டு முன்ன வீடியோவில், அதனால் உங்களுக்கு சரி வர வீடியோ தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். சாப்பாடு கிண்டும் போது இங்க பாருங்க, இப்படி அழகாக பொலப்பொலப்பு தன்மையாக இன்றைக்கி தான் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வந்திருக்குது. சரியா? எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க. இந்த நீங்கள் சாப்பிடுங்க முதல்ல. முதல்ல உங்களால் உங்களுக்கு வேணும், அதனால் நீங்கள் சாப்பிடுங்க முதல்ல. நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே சாப்பிட முடியாது, வெளியே வெளி தூரத்தில் இருக்கீங்க, அதனால் எடுத்து நான் வச்சிடுறேன், காக்காக்கி போட்டுருவோம், வச்சிடுறேன். சரிங்களா? ஆமாம், இப்போ நாம் வந்து அதை சாப்பிடுவோம். ஆமாம், சூடாக இருக்குது வேறு, நேரம் வேறு ஆச்சு. சரி, கரெக்டாக இருக்குது. சரி வச்சிடலாம், நேரம் ஆச்சு.